மூதூர் சந்தையை அசிங்கப்படுத்தும் வியாபாரிகள் கவனக்குறைவாக உள்ள மூதூர் பிரதேச சபை. மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பிரதான பஸ் தரிப்பிட பகுதியை மையமாக கொண்டு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நடைபெறும் வார சந்தை தற்பொழுது கடுமையான சுகாதார பிரச்சினைகளில் சிக்கிக் கொண்டுள்ளது. பல ஆண்டுகளாக நடைபெற்று வரும் இந்த வார சந்தையில் சுகாதார நெறிமுறைகள் பெருமளவில் மீறப்பட்டு வருகின்றன. குறிப்பாக வியாபாரிகள் தங்கள் விற்பனையை முடித்த உடனே பொலித்தீன் பைகள், கண்ணாடி பாட்டில்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், வாழை இலை கழிவுகள் உள்ளிட்ட கழிவுப் பொருட்களை சந்தை தளத்திலேயே குவித்துவிட்டு செல்கின்றனர். தற்போது நீடித்து வரும் மழை காலத்தால் இந்த கழிவுப் பொருட்களில் தண்ணீர் தேங்கி நுளம்புகள் பெருகும் அபாயகரமான சூழல் உருவாகியிருக்கின்றது. இதன் விளைவாக டெங்கு மற்றும் மலேரியா போன்ற நோய்கள் பரவும் அபாயம் அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் இந்த கழிவுப் பொருட்களை உணவாக தேடி மாடுகள் சந்தை பகுதியினுள் நுழைந்து சுற்றுப்புறத்தை மேலும் அசிங்கப்படுத்தும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. சந்தை நிலப்பரப்பு மூதூர் பிரதேச சபைக்கு சொந்தமானதாக இருந்தாலும் இத்தகைய கடுமையான சுகாதார பிரச்சினைகளுக்கு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாதது பொதுமக்களின் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கின்றது. முன்னதாக மூதூர் சுகாதார வைத்திய பரிசோதனை அதிகாரிகள் பலமுறை சந்தையை பார்வையிட்டிருக்கின்றனர். கடுமையான சுகாதார சீர்கேடுகள் இருப்பதை கண்டறிந்து அதற்கான அறிக்கைகளை எழுத்து மூலம் பிரதேச சபைக்கு அனுப்பியிருந்தனர். இருப்பினும் இதுவரை எந்தவித திருத்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என்று மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் நூர் முகமது கசாலி தெரிவித்திருக்கின்றார். சந்தை பகுதியின் சுகாதார நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்து வருவதால் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சந்தை பகுதியை சுத்தம் செய்து சுகாதார நெறிமுறைகளை பின்பற்றுமாறு மக்கள் விசனம் தெரிவித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும்.